தமிழகத்தில் தென்கோடி கடற்கரையில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் அமைந்துள்ள முற்காலத்தில் கேரள தேசமாக அறியப்பட்ட திருவிதாங்கோடு சமஸ்தானம் மிகச் சிறப்பாக ஆட்சி செய்யப்பட்டு வந்தது. மன்னர் மகிழ்ந்திருந்தார், மக்களும் மகிழ்ந்திருந்தார்கள். ஆனால் அந்த மகிழ்ச்சி அதிக நாட்கள் நீடிக்கவில்லை. நாட்டு மக்கள் அனைவரும் விளக்கம் கூற முடியாத ஒரு விசித்திரமான நோயினால் அவதிப்பட்டு மரணமடைந்த வண்ணம் இருந்தார்கள். நோயின் காரணத்தை கண்டுபிடிப்பதற்குள் இறப்பு விழுக்காடு அதிகரித்து கொண்டே இருந்தது. ஆங்காங்கே கால்நடைகளும் ஏதோ காட்டு மிருகங்களாய் கடித்து குதறப்பட்டது போல் இறந்து கிடந்தன. இந்த பிரச்சனைகளுக்கு ஒரு சரியான முடிவை தேடி மன்னன் மார்த்தாண்டவர்மன் அரசவையை கூட்டினான். மன்னருக்கு பல ஆலோசனைகள் வழங்கப்பட்டன. ஆனாலும் அவருக்கு எந்த ஆலோசனையும் பிடித்தமானதாகவே இல்லை. விவாதம் நடந்து கொண்டிருக்க அவையே அலறும்படி ஒரு நரைத்த தலையுடன் வந்த கிழவன் குலை நடுங்க குடுகுடுவென ஓடி வந்தான். மன்னா, அந்த கொடிய நோய்க்கு என் மகளும் இரையானாள் என்று கூறி கதறி அழுதான். அழுத கிழவனுக்கு ஆறுதல் கூற முடியாமல் மன்னர் அரசவையை விட்டு கலங்கிய கண்களோடு கிளம்பினார். இரவு முழுவதும் மன்னருக்கு உறக்கம் வரவில்லை. தன் மனைவியுடன் நடந்த விஷயங்களை சொல்லி புலம்பிக் கொண்டிருந்தார். நள்ளிரவு கடிகாரமுள் பன்னிரண்டை கடந்திருந்த போது அந்த அரண்மனையே அதிரும் அளவிற்கு அதிபயங்கரமான ஒரு அலறல் சத்தம் ஒன்று கேட்டது. அரண்மனை வாசிகள் அத்தனை பேரும் ஒரு நிமிடம் குலை நடுங்கி போனார்கள். அந்த அகோர சத்தம் தளபதி பத்மநாபனின் அறையிலிருந்துதான் வெளிப்பட்டது என்பதை உணர்ந்து அத்தனை பேரும் அந்த அறையை நோக்கி ஓட ஆரம்பித்தார்கள். அங்கே அவர்கள் கண்ட காட்சி அனைவரையும் நடுநடுங்க வைத்தது. தளபதி பத்மநாபனை மடியில் போட்டபடி தலைவிரி கோலமாக அகோரமாக கோபம் கொப்பளிக்கும் சிவந்த விழிகளோடு மங்கை ஒருத்தி ஆக்ரோஷமாக அமர்ந்திருந்தாள். அவள் தன் கூரிய நகங்களால் பத்மநாபரின் குடலை கிழித்து தன் கழுத்தில் மாலையாக அணிந்திருந்தாள். இந்த காட்சியை கண்ட அரண்மனை வாசிகள் ஓடிவிட்டார்கள். மன்னர் மட்டும் தனக்குள்ளே தைரியத்தை வரவழைத்துக் கொண்டு, யாரம்மா நீ, இங்கு வந்து என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என கேள்வி எழுப்பினார். அந்த அறையில் உள்ள கண்ணாடிகள் நொறுங்கும் அளவிற்கு கணீரென சிரித்து, என்னையா யாரென்று கேட்கிறாய், நான் தானடா நீலாவதி என கூறி மீண்டும் ஒருமுறை சத்தமாக சிரித்தவாறு கண்களுக்கு புலப்படாமல் அங்கிருந்து மறைந்து விட்டாள். வந்தது யாரென்று தெரியாமல் புலம்பிக் கொண்டிருந்த மன்னருக்கும் மக்களுக்கும் பலவிதமான ஆலோசனைகளுக்கு பிறகு பதில் ஒன்று கிடைக்கப்பெற்றது. திருவிதாங்கோடு சமஸ்தானத்திற்கு உட்பட்டு மன்னர் மார்த்தாண்டவர்மனின் எல்லைகளுக்கு உள்ளே அமைந்துள்ள ஒரு சிவன் கோயிலில் பூசாரி ஒருவர் நித்திய பூசையில் ஈடுபட்டு வந்தார். அவர் மாற்று சமூகத்தை சார்ந்த ஒரு பெண்ணை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். திருமணமான அவருக்கு ஓராண்டு கழித்து அழகான பெண் குழந்தை ஒன்று பிறந்தது. அந்த பெண் குழந்தையிடம் தெய்வ அம்சங்கள் அத்தனையும் பொருந்தியிருந்தது. முதல் குழந்தை பெண் குழந்தையாக பிறந்ததினால் தான் வணங்கும் அந்த அம்பாளே பிறந்திருக்கிறாள் என்று எண்ணி அவளுக்கு தேவி என பெயரிட ஆசைப்பட்டார் அந்த பூசாரி. பிறகு அவளுக்கு தேவி செண்பகவள்ளி என பெயர் சூட்டினார். அந்த பேரழகு பொருந்திய குழந்தையை காலில் கொலுசு போட்டு, கையில் வளையல் மாட்டி, காதில் காதணிகளை அணிவித்து, பூச்சூடி பொட்டு வைத்து அழகு பார்த்து வளர்த்து வந்தார்கள். அதன் பிறகு இரண்டு மூன்று வருடங்கள் கழித்து பூசாரியின் மனைவியின் வயிற்றில் குழந்தை ஒன்று கனிந்திருந்தது. முதலில் பெண் குழந்தை பிறந்ததினால் இரண்டாவது பிறக்கும் குழந்தை ஆண் குழந்தையாகவே இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள் அந்த தம்பதிகள். இருவரும் அப்படி ஆண் குழந்தை பிறந்தால் அந்த குழந்தைக்கு தான் வணங்கும் சிவபெருமானின் நீலகண்டன் என்ற பெயரையே சூட்ட வேண்டும் என்று ஆசைப்படார்கள் பட்டார்கள். விதியின் வசம் அவர்கள் நினைத்தது போல் ஆண் குழந்தை பிறக்கவில்லை. அவர்களுக்கு கிடைத்தது அழகான பெண் குழந்தை ஒன்று மறுபடியும். ஆனாலும் அவர் தளர்ந்து விடவில்லை. தான் நினைத்தவாறே நீலகண்டன் என்ற பெயரை அந்த பெண் குழந்தைக்கு நீலாதேவி என மாற்றி சூட்டி அன்பாக வளர்த்து வந்தார். நாட்களும் கடந்தது. குழந்தைகளும் வளர்ந்தார்கள். சிறுமிகள் செல்வியாக மாறியபோது அந்த குடும்பத்தில் இன்னும் அழகு கூடியது. மூத்தவள் தன் தந்தையைப் போல நல்ல வ வெளுப்பாகவும் கொஞ்சம் தடித்தும் குட்டையான உடலமைப்புடனும் காணப்படுவாள்.
இளைய மகளோ தன் தாயைப் போல ஒல்லியான உடல்வாகுடன் கொஞ்சம் மாநிறத்தில் இருப்பாள். மூத்தவள் கொஞ்சம் சாது, இளைய மகளோ கொஞ்சம் கோப குணங்கள் கொண்டவளாக துடுக்கு மிகுந்தகளாக மிகுந்தவளாக எப்போதுமே காணப்படுவாள். தனது தந்தையார் பூஜித்து வந்த சிவன் கோயிலுக்கு அந்த இரண்டு பெண் குழந்தைகளும் தினமும் சென்று வருவது வழக்கமாகவே வைத்திருந்தனர். ஒரு நாள் அக்காள் தங்கை இருவரும் கோயிலுக்கு சென்று கொண்டிருந்த போது நகர வீதிகளில் உலா வந்து கொண்டிருந்த திருவிதாங்கோடு சமஸ்தானத்தின் அரசவை தளபதியான பத்மநாபனின் கண்களில் அவர்கள் பட்டுவிட்டனர். அந்த இரண்டு பேரழகிகளின் அழகில் மயங்கி பத்மநாபன் அவர்களை பின்தொடர்ந்து செல்ல ஆரம்பித்தான். அவன் பின்தொடர்வதை கவனித்துக் கொண்ட சகோதரிகள் கொஞ்சம் தன் நடையை வேகப்படுத்தி நடக்க ஆரம்பித்தார்கள். ஆனால் அவன் கவனத்தை சிதறவிடாமல் அவர்களை பின்தொடர்வதையே குறிக்கோளாக கொண்டு தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தான். இறுதியாக மூன்று பேரும் ஒரே நேரத்தில் வீட்டு வாசலை வந்து சேர்ந்தார்கள். அந்த அழகிகளின் வீட்டை கண்டுகொண்ட மகிழ்ச்சியில் பத்மநாபன் திரும்பவும் தன் அரண்மனைக்கு புறப்பட்டான். பூசாரியோ தனது மகள்களுக்கு தன் குலத்தில் நல்ல மாப்பிள்ளை ஒருவனை பார்த்து மணமுடித்து வைக்க வேண்டும் என்ற எண்ணத்திலேயே ஆவலாக இருந்தார். மறுநாள் காலையில் அரண்மனையிலிருந்து ஒற்றன் ஒருவன் பூசாரியின் வீட்டு வாசலில் வந்து நின்றான். பூசாரியை வெளியே அழைத்து அவரிடம் தங்கள் அரசவை தளபதி பத்மநாபனுக்கு பேரழகிகளான உங்கள் மகள்கள் மீது திருமண ஆசை வந்ததாகவும் அவர்களை தளபதிக்கு மணமுடித்து தரும்படியும் தனக்கு இட்ட கட்டளைகளை கூறிவிட்டு திரும்பிவிட்டான். அந்த நிமிடத்திற்கு முன்னால் குறுக குதூகலமாக இருந்த அந்த குடும்பத்தில் குண்டு விழுந்தது போல் அதிர்ந்து போனார்கள் அத்தனை பேரும். சற்று தன்னை நிதானப்படுத்தி கொண்டு பூசாரி தனது மனைவியிடம் மதிய விருந்து உபசரணைகளை சிறப்பாக செய்யும்படி கூறிவிட்டு தன் மகள்கள் இருவரையும் கூட்டிக் கொண்டு கோவிலை நோக்கி நடக்க ஆரம்பித்தார். போகும் வழியில் ஒரு பெரிய கிணறு ஒன்றை பார்த்தார் அந்த பூசாரி. அதன் அருகில் தனது இரண்டு மகள்களையும் அழைத்து கொண்டு பக்கவாட்டு சுவர்களில் மீது அமர்ந்து கொண்டார். சற்று நேரத்தில் அவர்கள் எதிர்பாராத சமயத்தில் மனதை கல்லாக்கி கொண்டு தான் ஆசையாக வளர்த்த மகள்களை அந்த அழக ஆழமான கிணற்றுக்குள் பிடித்து தள்ளினார். விழுந்த சற்று நேரத்திலேயே மூத்த மகள் மூர்ச்சையானாள். இளைய மகளோ இருக்கும் உயிரை கையில் பிடித்து கொண்டு, ஒரு பாவமும் அறியாத எங்களுக்கு இத்தனை பெரிய தண்டனையா அப்பா என தன் தந்தையை வெறித்து பார்த்தபடி நீந்திக் கொண்டிருந்தாள். அவளது கண்கள் ஆயிரம் கோபங்களையும் கேள்விகளையும் பெற்ற தந்தையை நோக்கி வீசிக் கொண்டிருந்தது. கேள்வியை புரிந்து கொண்ட பூசாரி, எனக்கு வேறு வழி தெரியவில்லை அம்மா. அந்த பத்மநாபரின் கைகளில் உங்களை பிடித்துக் கொடுப்பதற்கு பதில் இதுவே மேல் என்று கூறிவிட்டு நடக்க ஆரம்பித்து விட்டார் வீட்டை நோக்கி. இறுதியாக காற்றுப்பையில் இருந்த கடைசி மூச்சையும் விட்டுவிட்டு அந்த இருட்டு நீருக்குள் மூழ்கியே இறந்து போனாள் அந்த வீட்டின் இளைய இளவரசி.
வீட்டுக்கு வந்த பூசாரி நடந்தவைகளை கூறி தன் மனைவியுடன் சேர்ந்து வாழ்க்கையை முடித்து கொண்டார். இறுதியில் அந்த புண்ணிய ஆத்மாக்கள் இறைவனின் பாதங்களில் சேராமல் அங்கும் இங்குமாக அலைந்து கொண்டிருந்தது. பிறவியிலேயே மூர்க்க குணம் கொண்ட நீலாவதியோ தனது அடங்காத கோபத்தை ஆடு மாடுகள் மீதும் அங்கே திரியும் மனிதர்கள் மீதும் காட்டத் தொடங்கினாள். அத்தனை பேரையும் தன் கோபத்தால் காவு வாங்கினாள். பலவிதமான நோய்களையும் பரப்பி அங்கிருந்த அத்தனை மக்களையும் துயரத்தில் ஆழ்த்தினாள். இறுதியாக தன்னை இத்தனை கொடிய மரணங்களுக்கு காரணமாக இருந்த பத்மநாபனை கொல்ல அரண்மனை வாசலை வந்தடைந்தாள். எல்லோரும் அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்த அந்த நடுநிசி நேரத்தில் பத்மநாபனின் அறைக்குள் ஆக்ரோஷமாக நுழைந்தாள் நீலாவதி. சட்டென கண் விழித்த பத்மநாபனின் கண்களுக்கு முன்னே தீப்பிழம்பு போல் கண்களில் நெருப்பை உமிழ்ந்தபடி நின்று கொண்டிருந்தாள் நீலாவதி. அவன் சுதாரித்து எழுவதற்குள் அவன் உச்சந்தலை முடியை பிடித்து தன் உள்ளங்கையால் சுற்றி தலையில் ஒரே அடி அடித்தான். பாதி உயிர் போயிருந்த அவனை தனது மடியில் தூக்கி கிடத்தி அவன் வீங்கிய வயிற்றை தன் கூரிய நகங்களால் குத்தி கிழித்து குடலை உருவி தன் கழுத்தில் மாலையாக அணிந்து கொண்டாள். இந்த அத்தனை உண்மைகளையும் புரிந்து கொண்ட மன்னன் மார்த்தாண்டவர்மன் அவர்களின் ஆத்மா சாந்தி சாந்திக்காக இறைவனிடம் பிரார்த்தனை செய்தபோது இந்த நல்ல ஆத்மாக்களுக்கு தன் அரண்மனையின் பக்கவாட்டில் கோவில் கட்டி மக்களின் குறைகளை தீர்க்கும் வழிபாட்டுத் தலமாக அமைத்திட வேண்டும் என்ற எண்ணம் அவனுக்குள் உதயமானது. திருவிதாங்கூர் சமஸ்தானத்திற்கு உட்பட்ட அரண்மனைக்கு அருகில் செண்பகவல்லிக்கும் தங்கை நீலாவதிக்கும் தனித்தனி வழிபாட்டுத் தலங்களை அமைத்தான் மன்னன். மன்னரின் மனைவியின் கனவில் வந்த நீலாவதி சிவந்த விழிகளுடன் விரிசடையும் வீரப்பல்லும் கொண்டு இசக்கியம்மனைப் போல உக்கிரமாக காட்சியளித்ததால் இன்று வரை நீலாப்பிள்ளை இசக்கியம்மன் என்று அழைக்கப்பட்டு வருகிறாள். அக்கா செண்பகவல்லிக்கு சைவ உணவே பிடிக்கும் என்பதால் அங்கு சைவ படையல் மட்டுமே பரிமாறப்படுகிறது இன்று வரை. ஆனால் நீலாதேவியோ அசைவ பிரியை. அதனால் அவளுக்கு ஆடுகளும் கோழிகளும் பலியிடப்பட்டு பரிமாறப்பட்டு வருகிறது. இந்த கோவிலுக்கு வரும் பக்தர்கள் தங்களுக்கு தங்களின் வேண்டுதல்களை நிறைவேற வேண்டி அக்காள் கோயிலுக்கு சென்று வழிபட்டுவிட்டு பிறகு தங்கை கோவிலுக்கு வருவது வழக்கம். பக்தர்கள் தங்கள் கோரிக்கைகளை களிமண் பொம்மைகளாக செய்து அந்த கோவிலில் வைப்பார்கள். கோரிக்கை நிறைவேறும் பட்சத்தில் கோழிகளும் ஆடுகளும் பலியிடப்பட்டு அங்கே பூஜைகள் விசேஷமாக நடந்தேறும். இந்த கோவில் நாகர்கோவிலிருந்து தக்கலை செல்லும் வழியில் குமார கோயில் என்னும் இடத்தில் அமைந்திருக்கிறது. நீங்கள் அந்த வழியாக செல்வீர்களே ஆனால் இந்த அக்காள் தங்கைகளின் நலனை விசாரிக்க மறந்து விடாதீர்கள். நன்றி, வணக்கம்.